ஷாலோம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம செவன்த் கோட் போகலாம். உங்கள் ஊழியத்தை விட நீங்கள் அவருக்கு முக்கியம். உங்களால் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை விட உங்கள் ஆசீர்வாதங்கள் அவருக்கு முக்கியம். You are more important to him than your ministry. Your blessings are more important to him than others being blessed by you. I mean, so on one fine day on October 2024, I was filled with the Holy Spirit and He started to teach me these things. I hope this will encourage you and this will be blessing to you. I mean, so ஒரு நாள்ல ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஸோ நம்மளோட மினிஸ்ட்ரியில நமக்கு வந்து எப்பவுமே நம்ம ஊழியம் செய்யறதா இருக்கிறதுனால மத்தவங்க ஆசீர்வதிக்கப்படணும், இன்னும் நிறைய ஆத்துமாக்களை நம்ம பார்க்கணும், நம்மளோட தரிசனம் இது, இந்த இயர் நம்ம முடிக்கிறதுக்குள்ள நம்ம இந்த விஷனை வந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நபர்களுமே என்ன செய்யறோம், அதுக்காகவே மினிஸ்ட்ரி, விஷன், கோல், இது மாதிரியே நம்ம என்ன செய்வோம், ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவர் இந்த காரியங்களை எனக்கு சொல்லும் பொழுது ஆபிரகாமை பற்றி காரியங்களை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சோ ஆதியாகமம் 12:2-3 வாசிக்கிறேன். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமென். சோ ஆபிரகாம ஆண்டவர் அழைத்து அவனுக்கு அந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த தனிப்பட்ட மனிதனான ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறாரு. சோ அதுக்கு பிறகுதான் பார்க்கும் பொழுது பூமியில் உள்ள இருக்கக்கூடிய வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும்னு கொடுக்கிறாரு. So two varieties of promises. So ஒன்னு பார்த்தா ஒரு இண்டிவிஜுவல் ப்ராமிஸ், இன்னொன்னு பார்க்கும் பொழுது world wide promise, right? So அப்ப ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த உடனே, so first he wants to bless Abraham. I mean, so இண்டிவிஜுவலா ஒரு தனிப்பட்ட ஒரு நபரான ஆபிரகாம அவர் ஆசீர்வதிக்கணும். So once he gave the promise, he started to work on his life. I mean, so அப்போ அவர் என்ன செய்யறாரு, தொடர்ந்து அவரோட வாழ்க்கையில அவரை ஆசீர்வதிக்கிறதுக்கான காரியங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாரு. சோ அப்ப என்ன செஞ்சாங்க, ஆபிரகாம அங்க இருந்து அவரோட தகப்பன் வீட்டுல இருந்து நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது அவங்க அந்த இடத்துல இருந்து அவங்க புறப்பட்டு வராங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு அந்த ஒரு லொகேஷன் அவரை செட் பண்ணி கொடுக்குறாரு. அந்த லொகேஷன்ல வச்சு அவருக்குரிய எல்லா சம்பத்துகள் எல்லாத்தையும் பெருக பண்றாரு. அதுக்கடுத்ததான் இப்போ அவரோட சந்ததியும் என்ன செய்யறாரு, ஆசீர்வதிக்கிறாரு. சோ அப்போ அவரோட லொகேஷனை செட் பண்ணி தென் அதுக்கடுத்து அவருடைய சம்பத்தை பெருக பண்ணி தென் அவருக்கு கொடுத்த அந்த ஜாதிகள், அதாவது குழந்தைக்குரிய அந்த பிளஸ்ஸிங்கும் அவருக்கு கொடுத்து எல்லா விதத்திலையும் ஆபிரகாம் ஆசீர்வதிக்க ஒரு தனி மனிதனாக அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட பிற்பாடுதான் அவர் என்ன செய்யறாரு, ஆண்டவர் பூமியில இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். சோ இந்த ஆபிரகாமுடைய நம்ம ஸ்டோரியில நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்த வாக்குத்தத்தமே அவனே ஒரு ஆசீர்வாதமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா மாத்துறதுதான். சோ அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறவங்க first of all we have to be blessed. I mean, so நம்ம மற்றவங்க ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி உபவாசம் பண்றோம், மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நிறைய விஷயங்களை நம்ம தேடுறோம், நிறைய காரியங்களை நம்ம செய்து கொண்டிருக்கோம். நம்ம விசுவாசிங்க, அவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு என்ன காரியமோ அதை நம்ம பார்க்கணும். சம்டைம்ஸ் நம்ம பார்த்தோம்னா டே அண்ட் நைட் என்ன செய்வோம், சிலருக்காக நம்ம ப்ரே பண்ணிட்டு அவங்கள பத்தி நம்ம திங்க் பண்ணி எப்படியாவது இவங்க நல்லா வந்துடணும், இவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க அது மாறிடணும் அப்படிலாம் நம்ம திங்க் பண்ணிட்டே இருப்போம். ஆனா நம்மளுடைய அந்த சர்க்கிள், நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனாக ஒரு மனுஷியாக நம்ம ஆசீர்வதிக்கப்படணுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டுவே நம்ம டோட்டலா என்ன செஞ்சிருவோம், மறந்துருவோம். சோ இதுதான் எனக்கு ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுத்தது. அப்போ நம்ம தொடர்ந்து நம்மளோட மிஷன், நம்மளுடைய மிஷன் விஷன் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே நம்ம வந்து ஓடிட்டு இருக்காம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கப்படணும். எல்லா ஏரியால நம்மளோட லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா ஏரியாலையும் we should be blessed. I mean, so அதை நம்ம ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நம்ம மூலியமாக அநேகர் என்ன செய்வாங்க, அந்த ஆசீர்வாதத்திற்குள்ள அதை அவங்க கடந்து வருவாங்க, ரைட்? அப்போ எந்தெந்த ஏரியாஸ்ல நம்மளோட லைஃப்ல ஆசீர்வாதங்கள் வராம இருக்கோ அது எல்லாம் நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணி எந்த டெரிட்டரியில எந்த ஏரியால நம்ம இன்னும் பிளஸட் ஆகாம இருக்கோம், we have to find out. அப்போ அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், எது எதுல இன்னும் கடவுளுடைய பிளஸ்ஸிங் நம்ம லைஃப்ல ஆக்டிவேட் ஆகாம இருக்கோ அதெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது automatically people will be blessed by seeing us. I mean, so ஆபிரகாமுடைய லைஃப்ல அவனை வந்து அவங்க லொகேட் ஒரு இடத்துல லொகேட் பண்றாங்க, நிலத்துக்குரிய பூமிக்குரிய அந்த ஆசீர்வாதங்கள்லாம் கொடுக்குறாரு, சம்பத்து கொடுக்குறாரு. அதுக்கடுத்து அவனுக்கு ஹெல்த் அதையும் அவனுக்கு ஆசீர்வதித்து கொடுக்குறாரு. சாராளுக்கு ஹெல்த் ஆசீர்வதித்து கொடுக்குறாரு. அவங்க குழந்தைய பெற்றெடுக்கும்படியான ஒரு பலனை ஆண்டவர் கொடுக்குறாரு. இதெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு அடுத்து அந்த வசனத்துல பார்க்கிறோம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்னு சொல்லிட்டு. சோ அப்போ இப்ப அவருடைய டெரிட்டரி ஆண்டவர் பாக்குறாரு. சோ அவரோட டெரிட்டரிக்குள்ள யாரெல்லாம் ஆபிரகாம்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும், ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்கள வந்து செட் பண்றாரு. அதுக்கடுத்து சபிக்கிறவர்கள் யாரெல்லாம் ஆபிரகாமுக்கு வந்து அவரை வந்து சபிக்கிறவங்களா, அவருடைய ஒரு பிளஸ்ஸிங்ஸ்ல வந்து அவருடைய பிளஸ்ஸிங்ல சந்தோஷப்படாம இருக்கிற நபர்களை அவங்களை எல்லாம் எக்ஸிட் பண்றாரு, அவங்களை எல்லாம் வெளியேத்துறாரு. சோ அப்போ அதுதான், உன்னை ஆசீர்வதிக்கிறவங்களை நான் ஆசீர்வதிப்பேன், அவங்க எல்லாம் உன்னை சுத்தி இருப்பாங்க. உன்னை சபிச்சுட்டு நீ நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் உன்னை விட்டு என்ன பண்ணுவாங்க, எக்ஸிட் ஆயிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அவனுடைய சரௌண்டிங்ஸ் ஆசீர்வதிக்கிறாரு. தென் ஃபைனலா பார்க்கும் பொழுது எல்லா ஜனங்களும் உனக்குள்ள என்ன செஞ்சிருவாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு மாத்துறாரு. சோ அதே போல நமக்கு பைபிள்ல பார்த்தோம்னா இந்த ஆவியின் கனி, ஆவியின் வரங்கள் அப்படின்னு கொடுத்திருக்கோம். சோ அந்த ஆவியின் கனி அப்படிங்கறது பார்த்தா இது எல்லாமே அதுல சொல்லப்பட்டிருக்கிற அந்த 9 கனிகளும் வந்து it's for an individual blessing. அது வந்து மத்தவங்களுக்கு நம்ம போதிக்கிறதுக்காக இல்ல, அந்த ஒவ்வொரு ஏரியாலையும் we should be blessed. I mean, so அதுல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி the fruits of the spirits are love, joy, peace, patience, gracious, goodness, fruit, faith, gentleness, self control. So இது எல்லாமே வந்து இந்த ஏரியால எல்லாத்துலயும் நம்ம ஃபர்ஸ்ட் பிளஸடா இருக்கணும். சோ அதுக்கு பிறகுதான் நம்ம மத்தவங்களுக்கு அதை பிளஸடா மாற்ற முடியும். I mean, so the fruits of the spirits are given to an individual to be blessed. I mean, so the gifts of the spirits are given for others to be blessed by us. I mean, so இந்த ஆவியின் கனி அப்படிங்கிறது நம்மளோட ஆசீர்வாதத்துக்காகவும், அதே போல வரங்கள் அது எல்லாமே வந்து மற்றவங்க நம்ம மூலியமாக ஆசீர்வதிக்கப்படுவதற்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. So dear brothers and sisters, I want encourage you. So நீங்க ஃபர்ஸ்ட் பிளஸட் ஆகுங்க. எவ்ரி டைம் மினிஸ்ட்ரி மிஷன் அப்படியே ஓடிட்டு இருக்காம just sit down and relax for a moment and take care of yourself. I mean, so நீங்க பிளஸட் ஆகுங்க. எந்தெந்த ஏரியால இந்த ஆவியின் கனிகள்ல எது எதெல்லாம் நம்ம இன்னும் பிளஸட் ஆகாம இருக்கோம், அதுல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாம இருக்கு, அதையெல்லாம் நம்ம சர்ச் பண்ணுவோம். தென் அதுல நம்ம வந்து பிளஸட் ஆகும் பொழுது we will do the ministry with peaceful heart. I mean, so thank you.